எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இந்த நகர் வந்துட்டு mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுகாவில் வில்லியநல்லூர் பஞ்சாயத்தில் தான் அமைந்துள்ளது. நீடூர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த நகர் வருது. வில்லியநல்லூர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 300 மீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த நகர் வருது. இதான் நம்ம பார்க்குற இந்த இடம். 2 பிளாட்டு சேர்ந்த மாரி சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்குது. தெற்கா பார்த்தோம்னா DTCP approved plot. இப்போ நான் பார்த்த இந்த இடத்துலேருந்து ஒரு 200 மீட்ரு தான் மெயின் ரோடு. ஒரு பிளாட்டு சைஸ் வந்துட்டு அகலம் 30, நீளம் 60ன்னு சொல்லிட்டு 1800 சதுரடி இருக்குது. இன்னொரு பிளாட்டு 1680 சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு வந்துட்டு 450 ரூபா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். அப்ரூவ்டு பிளாட்டு, தெற்க பார்த்தோம்னா ஃபென்சிங்கும் அமைந்துள்ளது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, உடனே வீடு கட்டி குடியேறதற்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. ஓரளவு மேடு பகுதியாக தான் இருக்குது. வேணுங்கிறவங்க நம்மளோட தொலைபேசி எண் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.